விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 26. மோகத்தால் மாறுவேடம் பூண்டவன் கதை. நாரதர் கூறலானார்: முன்னொரு சமயம் தேவலோகத்தில் இந்திரனுடைய ராஜசபைக்கு நான் சென்றிருந்தேன். அங்கு இந்திரன் என்னைத் தக்கபடி உபசரித்து ஆசனத்தில் அமரச் செய்தான். பிறகு அவன் என்னிடத்தில், மகரிஷியே, தாங்கள் சகல புவனங்களிலும் சஞ்சரித்து வருவதால் அவ்விடங்களில் ஏதாவது ஓர் அதிசயம் இருந்தால் அதை தயவு செய்து தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டான். தேவலோக அதிபதியே, நான் பூவுலகத்திற்குப் போயிருந்த போது அங்கு கௌதம முனிவரின் பத்தினியான அகலிகை என்பவளைப் பார்த்தேன். அவள் அழகிற்கு ஈடாக இந்த தேவலோகங்களிலும் கூட ஒரு பெண்ணையும் காண முடியாது. லக்குமி, இந்திராணி, ரதி தேவி முதலான தனிப்பெரும் அழகிகள் கூட அவள் முன் நிற்க முடியாது. அத்தனை பேரழகு வாய்ந்தவள் அகலிகை. பரமேஸ்வரனுடைய பாத கமலங்களில் அளவில்லா பக்தி கொண்டிருக்கும் பிரம்மரிஷியான என் உள்ளங்கூட அவளுடைய பேரழகைக் கண்டதும் சஞ்சலமடைந்து ஆசைப்பட்டது என்றால், இந்த அகில பிரபஞ்சத்திலும் அவளை அடைய ஆசைப்படாத ஆண்மகன் யாருமே இருக்க மாட்டான் என்று நான் கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றேன். உடனே தேவேந்திரனுக்கு அந்த அகலிகையின் மீது அடக்க முடியாத மோகம் மூண்டு விட்டது. அதனால் நெருப்பில் இட்ட மெழுகு போல் அவன் காம இச்சையால் உருகினான். அகலிகையை எப்படியாவது கூடி மகிழ்ந்து அந்த ஆசையை அனுபவித்து விட வேண்டும் என்ற ஆவலினால் ஓர் உபாயம் செய்தான். அவன் தன் சுய உருவை மறைத்து அகலிகையின் பிராணபதியான கௌதம முனிவரின் உருவத்தை அவன் தரித்துக் கொண்டு, அம்முனிவர் அதிகாலையில் நீராடச் சென்ற நேரம் பார்த்து அகலிகையிடம் வந்து அவளுடைய கணவரைப் போல நடித்தான். தன்னை நாடி வந்திருப்பவன் தேவேந்திரன் என்பதை உணர்ந்து கொள்ளாத அகலிகை, சற்று முன் நீராடச் சென்ற தன் கணவர் தான் உடனே திரும்பி வந்து விட்டார் என்று நினைத்து அளவு கடந்த ஆச்சரியமடைந்தாள். நாதா, ஸ்நானம் செய்ய புறப்பட்டுச் சென்ற தாங்கள் ஏன் ஸ்நானம் செய்யாமலே சீக்கிரம் திரும்பி வந்து விட்டீர்கள் என்று வியப்புடன் கேட்டாள். உன்னை உடனே கூடி மகிழ வேண்டும் என்ற ஆசை உண்டாகி விட்டது. சீக்கிரம் படுக்கையை விரி என்றான் கபட வேடதாரி. அதைக் கேட்டதும் அகலிகை திகைத்து, நாதா, நித்திய நியம ஒழுக்கங்களில் என்றுமே தவறாத நீங்கள் இன்று மட்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட அற்ப ஆசை கொண்ட காரணம் என்ன? அதிகாலையில் நீர்த்துறைக்குச் சென்று நீராடிக் காலைக் கடன்களை முடித்து சிவபூஜை செய்ய வேண்டிய உத்தமமான சமயத்தில் இப்படிப்பட்ட சிற்றின்ப இச்சையும் காம வேகமும் கொண்டு வருவது சரியா? அது சரியன்று நினைத்தது இன்று நீங்கள் வந்திருந்தால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமே, அதை அடியாளுக்கும் சொல்ல வேண்டும் என்றாள் குழம்பியபடி. அதற்கு கௌதம முனிவரின் வடிவத்தில் வந்திருந்த தேவேந்திரன், என் பிரிய நாயகியே, என் அழகு சுந்தரியே, நான் அதிகாலையில் நீராடச் செல்லும்போது நீர்த்துறையில் ஒரு பெண்மணி ஆடைகள் எதுவும் இல்லாமல் நீராடிக் கொண்டிருந்தாள். அந்நிலையில் நான் அவளைக் கண்டு விட்டதும் என் மனம் வேதளித்தது. உடனே மிகுந்த மோகதாபங்கொண்டு காலைக் கடன்களை முடிப்பதில் மனம் செல்லாமல் காம இச்சையை அடக்க முடியாமலும் உன்னை நாடி வேகமாக வந்து விட்டேன். என் இந்த ஆசை இப்போதே அனுபவித்துத் தீர்ந்தாலொழிய என் உயிர் என் உடம்பில் இராது. சீக்கிரமாக என்னோடு கூடிக் குலாவி எனக்கு இன்பமளி. இதைத் தடுத்தால் எனக்கு இருக்கும் மோக வேகத்தில் உன் உயிரே அழியும்படி சபித்து விடுவேன் என்றான். மாறு வேடத்தில் வந்திருக்கும் இந்திரனைத் தன் கணவரென்றே நம்பிவிட்ட அகலிகை, அக்கினி சாட்சியாகக் கரம் பற்றி மணம் புரிந்த கணவனின் மனம் கோணாதபடி நடப்பதே தன் கடமையாகும் என்று நினைத்து கபட வேடதாரிக்கு மோக சுகம் அளிக்க சம்மதித்துப் படுக்கையை நெருங்கினாள். இந்திரன் பெரும் மகிழ்ச்சி கொண்டு, இன்பப் பெட்டகமே, உன் கடைக்கண் பார்வையும் மோகனப் புன்சிரிப்பும் என் உயிரைக் கட்டிப்பிடித்து வைக்கிறேன் என்று கொஞ்சிக் குலாவியபடி அகலிகையின் அருகில் சென்று பஞ்சணைக் கட்டிலில் அவளை ஒட்டியபடி அமர்ந்தான். பிறகு பூங்கொடி போன்ற மென்மையான அவளை ஆசையோடு கையைப் பிடித்து இழுத்துக் கட்டியணைத்தான். காதல் மொழிகள் பல பேசி அவள் மனதை உருகச் செய்தான். அகலிகையின் தாமரை முகமெல்லாம் மலர்ந்து அதில் புன்னகை அரும்பவும், மேகலை அணிகள் சிலிர்த்து மினுமினுக்கவும், பவளத் துண்டு போன்ற கனியுதடுகள் துடி துடிக்கவும், தேமல் படர்ந்த தனங்கள் ஓங்கி விம்மவும், இடை துவர்ந்து வாடவுமாகப் பலவித சரச சல்லாபங்கள் புரிந்தான். தன் கைகளால் அவளைப் பலவாறாகவும் வருடியும் தடவியும் அவளிடம் அளவு கடந்த ஆசை பொங்கச் செய்தான். கொடி போலச் சுற்றித் தழுவுதல் முதலான எண் வகை ஆலிங்கனங்களையும் நடத்தினான். நெற்றியை வருடி முகத்தில் முத்தமிட்டான். கை விரல்களால் கட்டியும் பிடித்தும் எண் வகைத் தாடனங்களும் செய்தான். நகக்குறிகள் பதித்தான். உதடுகளும் கன்னக் கதுப்புகளும் கழுத்து முதலானவைகளும் சிவப்பேறும்படி மாறி மாறி முத்தமிட்டான். கண், நெற்றி, உச்சி, கழுத்து முதலான 15 இடங்களிலும் அமுத நிலைகளை ஆராய்ந்து தேவேந்திரன் தேகப் பரவசமானான். இவ்வாறு கூடலுக்குத் தயார் செய்ததும் அகலிகைக்கும் ஆனந்தத்தால் மெய் சிலிர்த்தது. தேகமெல்லாம் பரவசத்தால் துடித்தது. அவள் தேவேந்திரனின் இரு தோள்களிலும் தன் மார்பகம் அழுந்தும்படி இறுகக் கட்டித் தழுவி நெஞ்சு நெகிழ்ந்து உள்ளம் உருகினாள். தன் கொவ்வைப்பழ உதடுகளால் அடிக்கடி முத்தமிட்டு தேவ அமுதை ஊட்டுவது போல் தன் வாய் ஊறலை ஊட்டினாள். பிறகு வளையல்கள் நெறியவும், கால் சலங்கைகள் கலீர் கலீர் என்று ஒலிக்கவும், கண்களில் சிவப்பேறவும், உதடுகள் வெளுப்புறவும், நெற்றியில் வியர்வைத் துளிகள் அரும்பவும், கற்பக மரத்தோடு பின்னிக் கொள்ளும் காமவல்லிக் கொடி போல் தழுவிக்கொண்டு பலவிதமான சரசக் கலைகளையும் செய்தாள். உடனே தேவேந்திரனும் அதற்கீடாக ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கியவனாகி பலவிதமான மோக வித்தைகளையும் காட்டி பலவாறாகவும் கூடி மகிழ்ந்து உள்ளத்தோடு உள்ளம் பொருந்தவும், உணர்வோடு உணர்வு பொருந்தவும், உயிரோடு உயிர் பொருந்தவும் உடலின் பெரும்போகக் கடலில் மூழ்கித் தன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றிக் கொண்டான். தான் நினைத்ததற்கு மேலாக அதி அற்புதமான ஆனந்தத்தை அவளிடம் அனுபவித்து விட்ட அக்களிப்பில் தேவேந்திரன் அகலிகையை நோக்கி, அன்பே அகலிகையே, கடலில் பிறவாத சுவை அமுதே, கரும்பில் பிறவாத சர்க்கரைப் பாகே, மென்மலரில் பிறவாத வாசம் கமழும் செந்தேனே, உனக்கும் எனக்கும் உடல் மட்டுமல்ல, உயிர்களும் ஒன்றாகி இருவரும் ஐக்கியமாகி விட்டோம். மாபெரும் தவ மகிமையினால் உன்னை அடைந்துவிட்ட எனக்கு இனியும் பெறக்கூடியதாக என்னதான் இருக்க முடியும் என்று இந்திரன் பலவாறாகவும் அவளை ஆசையோடு புகழ்ந்தான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.